தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற அந்த பெயருக்கான ஒரு தனித்துவத்தையே வந்து கெடுத்துட்டாங்க அப்படிங்கிறத இன்றைய தினம் நம்ம பார்க்க முடிந்ததுங்க. மேடையிலான திருமாவர்கள் ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா திமுகவுக்கும் நம்மள மாதிரி மது ஒழிப்பு மாடலை வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு ஆதரவு நிலைப்பாடு தான். அவங்களும் மது ஒழிக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு இருந்துமே கூட நம்மளால ஒன்றுமே பண்ண முடியல, அவங்களுமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கொஞ்சம் உருட்டி தள்ளியிருக்காரு. ஒரு படி மேலே போயிட்டு 4 கோடியாக இருக்கிற மதுவினால் ஏற்படும் தீமைகளை குறித்த விழிப்புணர்வு வந்து 200 கோடியாக வந்து வருடத்திற்கு வந்து ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தார் ஒரு பக்கம். அங்கே மேடையில் தான் அண்ணன் இப்படி பண்ணுறாருன்னு பார்த்தா கீழே சிறுத்தை குட்டிகள் அதை விட ஒரு படி மேலே போயிட்டு நம்ம போன காணொலியில பேசின மாதிரி பெண்கள் இருக்கின்ற இருக்கைகள் பக்கத்தில் பண்ணிக்கிட்டு ரகளைகள்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் திருமாவர்கள் மேடையில் கண்டிச்சிட்டும் இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்க்குறவங்க காவல்துறை, பெண் காவல்துறை வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய மேலே கையை வைத்து அவங்களை பிடிச்சி நெட்டி தள்ளிக்கிட்டு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காங்க. மற்றொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பெண் காவலர் நிற்கின்ற இடத்துல போயிட்டு வாட்டர் பாட்டில் விட்டு கடைசி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கெல்லாம் என்னப்பா காரணமாக இருக்கும் சொல்லி எதிர்பார்க்கும் பொழுது தான் வந்து இன்னொரு பக்கம் பார்க்குறாங்க சிறுத்தை குட்டி ஒருத்தர் பயங்கர போதையில் காந்தி ஜெயந்தி அன்னைக்குமா எங்கிருந்து கிடைச்சுன்னு தெரியல போட்டுட்டு வந்துட்டு பயங்கரமாக வந்து இன்டர்வியூலாம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. உட்காந்து பக்கத்தில் வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க. பல கூத்துக்கள் வந்து இன்றைய தினம் நடந்துட்டு இருக்கு. மேடையில் ஒரு பக்கம் மது ஒழிப்பு மாநாடு சொல்லிட்டு நான் திருமாவர்கள் திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. கீழே இவங்களில் பார்த்தோம் அப்படின்னா மது ஒழிப்பு மாநாடு சொல்லிட்டு அனைவரும் போதையில் வந்துக்கிட்டு இது மாதிரி சலம்பல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை திருமாவர்கள் இதன் காரணமாக கூட வந்து மது ஒழிப்பு மாநாட்டிற்கு பெண்களுக்கு தான் முக்கியத்துவம், மகளிர் மட்டுமே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரோன்னு சொல்லி தோணுது மக்கள். ஏன்னா பெண்கள் மட்டும் வந்தாங்க அப்படின்னா இதனால் வந்து ஆண்கள் அதிகம் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இது வந்து பெண்கள் தான் எடுத்து சொல்லணும், அவங்களுக்கு இதனால பாதிப்புகள் வருது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்வதற்காக வர சொல்லியிருப்பாங்க சொல்லி பார்த்தா கடைசியில் ஆண்கள் எல்லாருமே வந்திருந்தாங்கன்னா எல்லாரும் போதையோடு தான் போயிருப்பாங்க. இது மிகப்பெரிய ஒரு கேலி குத்த கட்சிக்கு மாறிடும் அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்திருக்காரு. இதனால தான் மகளிர் வர சொல்லியிருக்காரு. அப்படி என்னதான் சொல்லியிருந்தாலுமே ஆண்கள்லாம் உள்ள புகுந்து இந்த மாதிரி சில ரகளைகள்லாம் வந்து தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருந்த சம்பவங்களை என்றதை நம்ம பார்க்க முடிந்தது மகளே. இதையெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.